ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 13/1/2024 மார்கழி மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மதியம் 12:40 வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பின்னதாக அவிட்ட நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடம்னு சொல்லக்கூடிய சூரியனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாளாய் அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மிதுனம் மற்றும் சிம்ம ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால், இன்றைய நாள் சனிக்கிழமையில சந்திரனுடைய நட்சத்திரம் மதியம் வரைக்கும் இருக்குங்க. ஆக உங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் புனர்ப்பு தோஷம், சனிச்சந்திர தொடர்பு இருக்கின்றதோ சுப நிகழ்வுகளுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அது. ஆக உங்களுக்கு பக்கத்துல எந்த ஒரு அம்பாள் ஆலயம் இருந்தாலும் சரி, இன்றைய தினம் சென்று காலையில போகணுங்க. அம்பாள் ஆலயம் இருந்தாலும் அங்க போயிட்டு ஒரு தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து அம்பாளிடம் நன்றாக வேண்டிக் கொண்டு திருமண தடை விலகி திருமணம் நடைபெற வேண்டும்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய திருமண தடை விலகுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அம்பாள் ஆலயத்துல தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைத்து முடிஞ்சாங்க பக்தர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? கொடுத்துட்டு வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல முறையில் திருமண தடை விலகி சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அமைப்பு அதிகம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசராசி அசுவினி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் அல்லது உத்தியோகம் சார்ந்து பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காய்கறி வியாபாரம், தினசரி வருமானங்களில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். கல்வியிலும் இன்றைய தினம் ஏற்றம் உண்டு. பரணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு அலைச்சலும் ஒரு மந்தமும் இன்றைய தினம் ஏற்படும். அதனால அளவுக்கு அதிக முதலீடுகளை இன்றைய தினம் சிறு குறு சில்லறை வணிகர்கள் போடுவது அந்த அளவு சிறப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் தொழில் சார்ந்து தொலைதூர பயணங்கள் செய்யும் போது 1க்கு 2 முறை உறுதி செய்து கொண்டு அதன் பிறகு செல்வது மேன்மை தரும். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நல்ல மேன்மையான நாளாகவும், இடமாற்றங்களை மேற்கொள்வது மாதிரியான நாளாகவும், பயணங்கள் மேற்கொள்வது மாதிரியான நாளாகவும், உயர்ந்த பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கின்ற நாளாகவும், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்த்தக்கூடிய ஆகச் சிறந்த நாள் இந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோடு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்ற நாள். வீண் அலைச்சல்களும் உத்தியோகத்தில் கடுமையான மன உளைச்சல்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் தெரியாத புரியாத விஷயங்கள்ல போயிட்டு அகலக்கால் தொழில் சார்ந்து வைப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்துல நல்ல ஒரு பெயர் பெறுவதற்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த தினம் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற நல்ல நாளாகவும், பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்கள்ல வேலை தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு கணிசமான பண வரவை கையில் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கான ரிசல்ட்ஸ் மிக சிறப்பான முறையில் கிடைக்கின்ற அற்புதமான தினம் இந்த தினம். எல்லா நன்மைகளும் சிறு அலைச்சல்களுக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் எதிலும் சற்று நிதானத்தன்மையினை மேற்கொள்வது மிக மிக அவசியமானது. தொட்டதுக்கு எல்லாவற்றுக்கும் விரயமும் தொட்ட விஷயங்கள்ல பெரிய பெரிய நஷ்டங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக மிக அதிகம் என்பதனால் கூடுமான வரையிலும் பொருளாதாரத்துல முதலீடுகள் பெரிதா போடுறதை தவிர்க்கணும். ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனை வருதுன்னா அப்பயே டாக்டரை பார்த்துறது நல்லது. நீங்கள் பாட்டு வலுத்து அது பெருத்த அமைப்புகளில் போகும்போது போய் பார்க்கறத குறைச்சிக்கிறது முன்கூட்டியே நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அந்த வகையில் இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்து கொள்ள வேண்டிய நாள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? எதிலும் நிதானமா இருங்க, அகலக்கால் வைக்காதீங்க பொருளாதார தொழில் விஷயங்கள்ல. சரிங்களா? பூசம் கடகராசியை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இடையில இருந்த அந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற நாள். இதனால் வரையிலும் இருந்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உட்காந்து பேசி இதுதாங்க மேட்ரு, அதுதாங்க மேட்ரு, இதுக்காக நம்ம கோவப்பட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பேசி முடிஞ்சிடும். அதனால கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்புற அமைகின்ற நல்ல நாளாகவும், கூட்டுத் தொழிலை ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும், வாடிக்கையாளரிடம் நன்மதிப்பு பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மனதை வருடுகின்ற நாள். அதுவும் இன்னைக்கு இதை பண்ணியிருக்கலாமோ, இல்லை அப்படி பண்ணியிருக்கலாமோ, இப்படி பண்ணியிருக்கலாமோன்னு ஏதேனும் ஒரு எதிர்மறையான சிந்தனை, குழப்பமான சிந்தனைகளுக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவதற்கான அமைப்புண்டு. இதனால் பெரிய முயற்சிகளில் தவற விடுவதற்கான வாய்ப்பு அதிகம். பார்த்து கான்சன்ட்ரேஷனோட எதையும் செய்கிறது இன்னைக்கு நன்மை.
சிம்மம், சிம்ம ராசியை சார்ந்த மக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்புகள் இவை அனைத்தும் மிக சிறப்பான முறையில் மேன்மையுறுகின்ற அற்புதமான தினம். சுப விரயங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியிடங்கள்ல இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஓரளவு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூரம், பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகள், குறிப்பாக இந்த சளி சம்பந்தமான தொந்தரவுகள், கோல்டு சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. அதிக அளவு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உண்டு. அப்படிங்கிறதுனால சின்னதாக ஏதான ஹெல்த்தில் தொந்தரவு வந்தால் அதை உடனடியாக பெருசு பண்ணிக்காம அப்பப்பவே மருத்துவம் பார்த்துட்டு அதை முடிச்சு விட்டுறது மிக மிக மேன்மை. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, தொட்டகாரியம் அனைத்திலும் ஒரு நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். தொழில் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை காணுகின்ற நாள். கடன் தொந்தரவுகளிலிருந்து படிப்படியாக வெளியே வருவதற்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் சுப நிகழ்வுகளுக்கான ஆரம்ப விஷயங்கள் நடைபெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் மனம் இதை பண்ணிடணும் அதை பண்ணிடணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோடு செயல்படும். ஆனால் எதையுமே இன்னைக்கு பெருசாக சக்ஸஸாக பண்ண முடியாது. சுத்தின கூட்டுக்குள்ளவே சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். என்னையா இது, என்ன பண்ணாலும் இங்கேயே வந்து நிற்கிறோம் கடைசியில் அப்படிங்கிற மாதிரி ரிப்பீட்டடான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரே விஷயம் ரிப்பீட்டடாக நடக்கும். அதனால நீங்க கால விரயத்தை அடைவீர்கள். ஆக இன்றைய தினம் பிளான் பண்ணி பண்ணணும். எதையும் பிளானிங் இல்லாமல் போனீங்கன்னா மனக்குழப்பம் அதிகம். இன்னைக்கு கொஞ்சம் டபுள் மைண்டட் ஆயிருவீங்க, பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? சித்திரை, அதாவது கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றத்தை காணுகின்ற நாள். கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மனம் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமா இருக்கும், புத்துணர்வா இருக்கும். பார்த்துக்கிடலாம், பண்ணிக்கலாம், எதுவாக அந்த மனம் கான்ஃபிடண்டா இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாவற்றையும் வெற்றி அடைவீர்கள். பண வரவும் இன்றைய தினம் மேன்மையான அமைப்புகள்ல உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சுவாதி, சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வீடு கட்டுறது, ஏதேனும் பொருள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய செலவுகள் மிக்க பொருட்களை வாங்குறதுக்கான அமைப்புகள் இன்றைய தினம் பலமாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான நாளாகவும், குழந்தைகள் வழியிலிருந்து சில சுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அதேபோல் விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் அலைச்சல்களையும் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாள் இந்த நாள். இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணுறேன், அதை அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்னு தொழில் விஷயங்கள் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணி இருக்கிறத சொதப்பி விடுறதுக்கான அமைப்பு இன்றைய தினம் பலமாக உண்டு என்பதனால் அவசரப்பட்டு பெரிது பெரிதாக எதுவும் திட்டங்களை தொழில் சார்ந்து தீட்டாமல் இருப்பது நல்ல மேன்மை தரும்.
விருச்சகம். விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் திடீர் இடமாற்றங்கள், எதிர்பாராத பயணங்கள், திடீர் நன்மைகள் அப்படின்னு எல்லாமே திடீர் திடீர்னு தான் அன்னைக்கு நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு நன்மையாகவும் அமையும். பெரிய மனிதர்களினுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீண்ட நாட்களாக ஏதேனும் விற்க முடியாத சொத்துக்களை கையை விட்டு தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நிறைவு பெறுறதுக்கான வாய்ப்புண்டு. சிறுதூர பயணம் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நன்மை உண்டு. கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அலைச்சல்னா அலைச்சல், உங்க வீட்டு அலைச்சல்ல எங்க வீட்டு அலைச்சல். ஒரு தொழில் பண்ணலாம்னு எதையாவது ஒன்று பண்ணுவீங்க, இல்லை இந்த ஒரு முயற்சியை முடிச்சிடலாம்னு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. எம் முயற்சியை செய்யணும், அம்முயற்சியில் அதிக அலைச்சல்களை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் அமைகின்றது. அதனால கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு செயல்களிலும் அவசரப்பட்டு மூக்க நுழைக்கிறது வேண்டாம், பிளான் பண்ணி பண்ணுங்க. தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வருமான ஓட்டம், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள், சுப நிகழ்வுகளுக்கான ஆயத்த வேலைகள் எல்லாம் இன்றைய தினம் நன்முறையில் நடக்கக்கூடிய நாளாகவும், கையில் ஓரளவுக்கு நல்ல பண ஓட்டத்தை கொடுத்து நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பேச்சு தாங்க, பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையை இழுத்து விட்டுரும். கூடுமான வரையிலும் எதை பேசுறதாக இருந்தாலும் இதை பேசினா சரியா வருமா, நல்லதா இருக்குமா அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுறது நல்லது. அவசரப்பட்டு தாம் தூம் தைய தக்கன்னு எதையாவது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்களுடைய பேச்சாலேயே குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கோ பொருளாதார ரீதியா நெருக்கடிகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பார்த்து இருந்துக்குங்க நண்பர்களே. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவி பிரச்சனைகள் பேசி பைசல் செய்யப்படுகின்ற நாள். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்துல பார்ட்னரோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் அட போப்பா என்னப்பா 10% வச்சுக்கப்பா நீ வச்சுக்கப்பா லாபத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசி சமரசம் செய்யப்படுகின்ற தொழில் வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. சமூகத்துல நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல குழப்பம்ங்க இன்னைக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுத்து இது இப்படிதான் அது அப்படிதான் பண்ணி ஒரு தெளிவுற வருவதற்கான அமைப்பு இன்றைய தினம் பலமாக இல்லை. அதிக அளவு குழப்பங்களும் தேவையில்லாத குழப்பத்தினால் தேவையில்லாத செயல் தோல்விகளையும் அடைவது மாதிரியான நாள். இன்றைய தினம் முக்கிய செயல்கள் ஏதேனும் செய்வதாக இருந்தால் தயவு செஞ்சு தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மைகளை கொடுக்கும். பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எந்த முக்கிய விஷயத்தையும் இன்னைக்கு முன்னெடுக்காதீங்க. அவிட்டம். மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. வீட்டில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. பயணங்கள் எது வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயணங்கள் மூலமாக சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான நாள். எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது.
சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். வெளியூர் முயற்சிகளுக்கும் சுப விரயங்கள் செய்வதற்கும் இன்றைய தினம் நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாக அமைகின்றது. ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. புரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்தவர்கள் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடையாதுங்க. செலவுகள் சற்று அதிக அளவு நடைபெறுவது மாதிரியான நாளாக இருப்பதனால் எதுக்கு செலவு செய்கிறோம், ஏன் செலவு செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து சரியான விஷயங்களுக்கு மட்டும் செலவுகளை மேற்கொண்டீர்கள் என்றால் ஓரளவுக்கு அப்படி இந்த நாள் ஒரு நன்மை மிகுந்த நாளாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க அவசரப்பட்டு இதை பண்றேன் அதை பண்றேன்னு போயிட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. பொருளாதார ரீதியாக லாக் ஆயிருவீங்க, பார்த்து இருந்துக்கிடணும். மீனராசியை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பெறுவது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் கடை வீதியில போய் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்க போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா இன்னைக்கு பொருட்சேர்க்கைக்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. மனதுக்கு பிடிச்ச பொருட்களை எல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். காதல் கூட வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. குழந்தைகள் வழியிலிருந்து சில லாபங்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் லாப சிந்தனை, எல்லாவற்றிலும் பெருசா வரணும், எண்ணங்கள்லாம் சூப்பரா இருக்கு இன்னைக்கு. ஆனா அதுக்கான ஒரு செயலை கூட நீங்க செய்ய மாட்டீங்க. ஆக அன்பு நண்பர்களே, வெறும் கனவுகளை மட்டும் கண்டு கொண்டிருந்தால் போதாது, கனவுகளை நனவாக்குவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட வேண்டும் என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். அளவுக்கு அதிகமான பிளான் போடுவீங்களே தவிர பிளானுக்கு ஏற்பத்தக்க செயல்பாடுகள் இன்னைக்கு இருக்காது. அதை பண்றது மிக மிக மேன்மை. அதை முதல்ல முயற்சி செய்யுங்க. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் இன்றைய தினம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.